ஹாய் கைஸ், என்னடா நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை கைஸ், அங்கே எங்கள் மலை மேலே ஒரு கோயில் இருக்குது கைஸ். அதில் வந்து முருகன் கோயில். அது வந்து இன்றைக்கி கிருத்திகை, அதனால தான் அதை கிருத்திகை பூஜைக்கு போகிறோம் கைஸ். வாங்க கைஸ், ஸ்ட்ரைட்டாக வீடியோ கிளப்பலாம். இது உங்கள் VS Galattas.
ஆமாங்க, வனவாசி மலை முருகன் கோயிலுக்கு கிருத்திகைக்கு போயிட்டுருக்கோம். இருட்டாயிடுச்சுங்க. கோயிலை ரீச் பண்ணிட்டோங்க. இங்கே பாருங்கள், இதுதான் கோயிலோட வியூ. எவ்வளோ பாருங்கள், லைட் செட்டிங்கில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. மேலே ஏற போகிறோம். முழு முதற் கடவுள் பிள்ளையாரை கும்பிட்டதுக்கப்புறமா இப்போ பாருங்கள், நம்ம அப்பா முருகனை பார்க்க மேலே ஏறிட்டுருக்கோம். முருகனுக்கு அலங்காரமெல்லாம் முடிஞ்சு இப்போ பூஜைக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் உள்ளே போயிட்டுருக்கோம். ஆராதனை காட்ட எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே மகேஸ்வர் பாருங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கான். இங்கே எல்லாமே ஆராதனை காட்டுறதுக்காக அந்த இதெல்லாம் தீபத்தெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்சிட்ருக்காங்க. இப்போ இதெல்லாமே முடிச்சுட்டு பூஜைக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. எல்லாம் பாருங்கள் ரெடியாக இருக்குது. உள்ளே பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்க கேப்லேயே வந்து வெளியே பிரகாரத்தில் அப்பாவை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, முருகரை எடுத்துகிட்டு போகிறதுக்கு இங்கே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து ஊர்வலத்தில் உள்ள பிரகாரத்தை சுற்றி எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, சாமியை தூக்கிட்டு வருவாங்கள்ல, அதுக்காக இங்கே வெளியே முருகரை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். நம்ம முருகரோட வாகனம் பாருங்கள். பூஜைக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே ரெடியாக பண்ணி வச்சுருக்காங்க. திரியெல்லாம் திரித்து வச்சுருக்காங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்காங்க. முருகரும் அலங்காரம்லாம் ரெடியாக இருக்கார். இப்போ ரெடி ஆகிட்டாங்க. இது கோயில் மேலேருந்து வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது தாங்க வனவாசி மலைன்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து மேலே வியூ பார்க்குறதுக்கு லைட் செட்டிங்கில் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எஸ்பெஷலி நைட் டைமில் தாங்க இது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் கோயிலோட மேலேருந்து பார்க்குற வியூ. பூஜை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், எல்லாம் எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க. தீபத்தை எல்லாத்தையும் எடுத்து காட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பற்ற வச்சு காட்டிகிட்டு இருக்காங்க. கூட்டமும் அதிகமாகிட்டே இருந்ததுங்க ஈவினிங் ஆக ஆக. இது எல்லாமே முடிச்சுட்டு அடுத்தது வெளியே இருக்க முருகரை வந்து அந்த பிரகாரத்தில் எடுத்து ஊர்வலமாக கொண்டு வருவாங்க. இது முடிச்சுட்டு ஆஸ் யூஸ்வல் அன்னதானம் தான். மகேஸ்வரும் நானும் முதல்ல போய் பந்திக்கு நின்றுவோம், இல்லை உக்காந்துருவோம். ஒவ்வொரு தீபமாக காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்தது எடுக்கிறாரு. பூஜை வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா பந்தி தாங்க அன்னதானம். அன்னதானம் சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். எப்பயுமே கிருத்திகை கிருத்திகை போயிட்டே இருப்போங்க. ஒவ்வொரு கிருத்திகைக்கும் தவறாமல் போவோம்.
முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். வனவாசி மலை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. எனக்கு எக்ஸாக்டாக என்ன ஏதுன்னு தெரியல. பட் யூஸ்வலாக வீட்டில் கூப்பிட்டு போவாங்க. அதனால் நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டு பந்தி அன்னதானம்லாம் சாப்பிட்டு ஈவினிங் நைட்டு தான் வீட்டுக்கு வருவோம். நானும் மகேஸ்வரும் பந்திக்கு ரெடி ஆகிட்டேங்க. அதான் யார் ஃபஸ்ட்டு போகிறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கோம். எங்கள் வீட்டில் அவர் முன்னாடியே பந்திக்கு ரெடி ஆகிட்டாரு. நாங்கள் போய் அன்னதானம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then, tata, bye bye. வாழ்க்கை வாழ்வதற்கே.